பாருங்க, ரெண்டாவது இது ஒரு முரண்பாடு. அந்த முரண்பாடு கான்ட்ராஸ்டை காமிக்கிறார் பாருங்க. அவர் என்ன சொல்றாரு? செகண்ட் ஸ்டேட்மெண்ட், பூமியிலிருந்து உண்டானவன் பூமியின் தன்மை உள்ளவனாய் இருந்து பூமிக்கு அடுத்தவைகளையே பேசுகிறான். He who is of the earth belongs to the earth and speaks in an earthly way. Immediate context, இந்த சூழமைப்புல யோவான் எழுதுறப்போ இந்த பூமியிலிருந்து உண்டானவன்றது இம்மிடியட்டா பாத்தீங்கன்னா அது யோவான் ஸ்நானகனை பத்தி. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் அதை அவனை பத்தி தானே எழுதினாரு, யோவான் ஸ்நானகனை பத்தி தானே. அவன் தானே சொன்னா அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். அதுக்கப்புறம் இதை எழுதுறாரு இல்லையா? அதனாலதான் நம்ம பைபிள் படிக்கிறப்போ எப்பொழுதும் வசனங்களை வரிசையா படிக்கணும். இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் படிச்சோம்னா அந்த கான்டெக்ஸ்ட் தெரியாம இருக்கும். அதனால நம்மளாவே யோசிச்சுக்குவோம் இதுதான் அதோட மீனிங் போலன்னு. அதனால இங்க நம்ம பாக்குறது இம்மிடியட் கான்டெக்ஸ்ட், உடன் அந்த சூழமைப்பு, அது யாரை குறிக்கிறது? இந்த பூமியிலிருந்து உண்டானவன் யார்? யோவான் ஸ்நானகன். அவன் உன்னதத்திலிருந்து வரவில்லை. அவனுடைய அப்பா பேர் யார்? அவன் அப்பா ஒரு ஆசாரியன் சகரியா. அவனுடைய அம்மா எலிசபெத். அவங்களுக்கு பிறந்தவன். அவனுக்கு நம்ம மாதிரியே ஒரு அம்மாவும் அப்பாவும், biological human father and human mother. இந்த உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆரம்பம் இருக்குது. ஆனா தேவனுடைய குமாரனாகிய இயேசு சதா காலங்களிலும் இருப்பவர். அதான் கான்ட்ராஸ்ட் பண்றார் அவர். உன்னதத்திலிருந்து வந்தார்ப்பா இந்த இயேசுவானவர், அவர் பூமியிலிருந்து உண்டானவர் இல்லை. ஆனா இங்க நான் சொன்னது இந்த யோவான் ஸ்நானகனும் நம்ம எல்லாரும் மற்ற மனிதர்கள் எல்லாரும் பூமியிலிருந்து உண்டானவர்கள். Our existence started in this earth at a point in time அப்படின்னு சொல்லி சொல்றார். ரொம்ப கேர்ஃபுல்லா அவர் அதை எழுதுகிறார். அது பாருங்க, இங்கிலீஷும் தமிழ்லையும் கம்பேர் பண்றேன். அந்த statement he who is of the earthன்னு எழுதியிருக்காரு. அதே தமிழ்ல எப்படி டிரான்ஸ்லேட், பூமியிலிருந்து உண்டானவன். சோ உண்டாக்கப்படுறது எங்க? பூமியில். இப்போ யோவான் அங்க எழுதுறப்போ he who is of the earth அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. பூமியிலிருந்து உண்டானவன் அப்படின்னு சொல்லி தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த வார்த்தைகள் 30 ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு இல்லையா, he who comes from above இருக்கு பாருங்க.
இங்கிலீஷ்ல. அங்க யோவான் சொல்றது he who is of the அபவ்னு போடல, இங்க செகண்ட் ஸ்டேட்மெண்ட்ல போட்ட மாதிரி. அப்படி போட்டிருந்தாருன்னா எப்படி தெரியுமா டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கணும்? இங்க பூமியிலிருந்து உண்டானவன் போட்டிருக்க மாதிரி உன்னதத்திலிருந்து உண்டானவர்னு போட்டிருக்கணும். அப்படின்னா என்ன ஆகும்னா, இயேசுவானவர் படைக்கப்பட்டவர்ன்ற ஒரு மாதிரி ஆயிடும். நம்ம எல்லாம் பூமியில படைக்கப்பட்டோம், பூமியில் உருவாக்கப்பட்டோம், இயேசுவானவரோ பரலோகத்தில் உருவாக்கப்பட்டார்ன்ற மாதிரி ஆகிவிடும். எப்படி இன்னைக்கு ஜெகோவா விட்னஸ், மார்மன்ஸ், ரைட், இவங்கெல்லாம் சொல்றாங்களோ அந்த மாதிரி இயேசுவானவர் ஒரு படைக்கப்பட்டவர்ன்ற மாதிரி ஆயிடும். அதுக்காக இங்க யோவான் ரொம்ப கேர்ஃபுல்லா கவனிப்பா வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்லுகிறார். அவர் உன்னதத்திலிருந்து உண்டானவர் இல்லை, உன்னதத்திலிருந்து வந்தவர், படைக்கப்பட்டவர் இல்லை, அவர்தான் படைத்தார் எல்லாத்தையும். அதனாலதான் இயேசுவானவருக்கு கீழே எல்லாமே கீழ்ப்படுத்தினார் தேவன். நாம் மற்ற மக்கள் யோவான் அப்போஸ்தலனா யோவான் எழுதுறவரும் சரி, இந்த அப்போஸ்தலனா இந்த யோவான் ஸ்நானகனா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாரும் இந்த பூமியை சார்ந்தவர்கள், பூமியில் உருந்து உண்டானவர்கள்னு சொல்லி எழுதுறார். இப்போ அவர் சொல்றது, இதனால எப்படி இயேசுவானவர் உன்னதத்திலிருந்து வந்ததுனால எல்லாரிலும் மேலானவரோ, அதே மாதிரி இந்த கான்ட்ராஸ்ட்ல மற்ற மக்கள் எல்லாரும் பூமியிலிருந்து உண்டானவர்களா இருக்கிறபடியால் பூமியின் தன்மையுள்ளவர்கள். அதனால என்ன ஆகுது? பூமிக்கு அடுத்த காரியங்களை பேசுகிறார்கள். இதுதான் நேச்சுரல் ஸ்டேட். இதுக்கான 3 எக்ஸாம்பிள் நான் தரேன் இந்த ஒரு ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டுக்காக. முதலாவது நம்ம இந்த கான்டெக்ஸ்ட்ல பாக்குறது என்ன, இந்த யோவான் ஸ்நானகன் அவனுடைய சீஷர்கள் அவனிடத்துல வந்து பேசுகிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு அக்கறை அவங்களுக்கு, யோவான் ஸ்நானகனுடைய இந்த ஊழியத்தின் மீது ஒரு அக்கறை. அந்த அக்கறை தேவனிடத்தில் இருந்த வைராக்கியத்தினால இல்ல, ராதர் பூமியிலிருந்து உண்டான யோவானிடத்தில் வைக்கிறார் வைராக்கியம். அவங்க வந்து யோவான் ஸ்நானன்ட்ட வந்து சொல்றது, அவரிடத்துல எல்லாரும் போகிறார்களே இயேசுவின் இடத்துல அப்படின்னு சொல்றது, ஓ தேவனுக்காக நான் பக்தி வைராக்கியத்தோட நான் போய் சொல்றேன்றதுக்காக அவங்க வந்து அக்கறையை வந்து காண்பிக்கல. ராதர் இந்த பூமியில் படைக்கப்பட்ட பூமியிலிருந்து உண்டான இந்த யோவான் ஸ்நானகன் மீது ஒரு அக்கறை அவங்களுக்கு. இவரோட மினிஸ்ட்ரி என்ன ஆகுமோ, இவர் தானே நம்மளுடைய ரபி, நம்முடைய போதகர் அப்படின்னு சொல்லி.
ரெண்டாவது, இந்த முறையீடு கம்ப்ளைண்ட் பண்றாங்க இல்லையா, அவங்க வந்து சொல்றது மேலான காரியங்களை நாடினதினால் அல்ல, ராதர் கீழான பூமியில் இருந்த யோவானின் ஊழியத்தை நாடினதினால். இது தேவனுடைய சித்தம்னு அவர் சொல்றாரு இல்லையா? He must increase, I must decrease. அவர் பெருக வேண்டும் வேண்டும் வேண்டும்னு சொல்றாரு. அவங்க அதெல்லாம் பத்தி பொருட்படுத்தல. அது தேவனுடைய சித்தம், அது நடந்தே தீர வேண்டும்ன்றனால வரல. ஆனா அவங்க கீழான காரியங்களை நோக்கினார்கள். ஏன்னா அவங்க பூமியிலிருந்து உண்டானவர்கள். மூணாவது, அவங்களுக்கு ஒரு கோபம் இயேசுவானவர் மீது. அவர் பேரை கூட சொல்லல. ஏன் அந்த கோபம்? ஏன்னா பரத்திலிருந்து ஞானத்தை அவங்க நாடினதினால் இல்லை, ராதர் பொறாமை, கோபம் எல்லாமே லௌகீக சம்பந்தமானதுன்னு சொல்லி நம்ம யாக்கோபுல பார்க்கிறோம். எல்லாமே இந்த உலகத்தை சார்ந்தது. ஏன்னா உலகத்திலிருந்து தான் அவங்க வந்தாங்க, படைக்கப்பட்டாங்க. அதை தான் வந்து இங்க நம்ம பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளா இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு, பூமியிலிருந்து உண்டானவன் பூமியின் தன்மை உள்ளவன், பூமிக்கு அடுத்த காரியங்களே பேசிக்கிறான். பூமிக்கு அடுத்த காரியங்கள் தான் பார்த்தாங்க அவங்க. யோவான் ஸ்நானனுடைய மினிஸ்ட்ரி, ஊழிய பணி குறையுதே, யோவான் ஸ்நானகன்ட்ட யாரும் வரமாட்டேங்கிறாங்களே, யோவான் ஸ்நானகனுடைய கடவுளுடைய சித்தம் என்னது அப்படின்லாம் அவங்க பார்க்கல. பூமிக்கு அடுத்த காரியங்களை நாடினார்கள். அதனால போய் அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அவங்க கோபம் வந்தது, அதெல்லாம் பண்ணாங்க. செகண்ட் எக்ஸாம்பிள், இது வந்து யோவான் இமிடியேட் எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது எக்ஸாம்பிள், இந்த யோவான் ஸ்நானகனே அவர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்ப இல்ல, அவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு அவருக்கு இயேசுவானவர் தான் கிறிஸ்துவா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. அது எங்க போய் நீங்க படிக்கலாம்னா மத்தேயு 11:3 அங்க அவருடைய சீஷர்கள், இது யோவான் ஸ்நானகன் வந்து சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு அவருடைய சீஷர்களை கூப்பிட்டு, சீஷர்களை நீங்க ரெண்டு பேரை கூப்பிட்டு நீங்க போய் இயேசுவானவர்கிட்ட போய் கேளுங்க. என்ன கேட்கணும்? வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொருவர் வந்திருக்க வேண்டுமா என்று அவரிடத்தில் கேட்கும்படி அனுப்பினான். இதான் பூமியை சார்ந்தவன் பூமி கடுத்தவைகளை பேசுகிறான். ஏன்னா அவன் மனதுல இருந்தது பூமி கடுத்த காரியங்கள். அவன் நினைச்சது இயேசுவானவர் கிறிஸ்துவானவர் வந்தார்னா இந்த உலகத்துல என்ன இருக்கும்? சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், இப்படி யோசிச்சான். ஆனா உன்னதத்திலிருந்து வந்தவர் தேவனுடைய சித்தம் அவருக்கு என்னன்னா அவர் சிலுவையில் மரிக்க வேண்டும். ஏன்னா இவன் பூமியிலிருந்து உண்டானவன். சோ யோவான் ஸ்நானனுடைய சீஷர்கள் பூமியிலிருந்து உண்டானவர்கள், அதனால பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். யோவான் ஸ்நானகனே பூமியிலிருந்து உண்டானவன், அதனால பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறான். மூணாவது எக்ஸாம்பிள், இது பேதுரு.
அவன் என்ன பண்றான் பாருங்க. இயேசுவானவர் தன்னுடைய அந்த சிலுவை மரணத்தை சொன்ன பிறகு மத்தேயு 16:23 நீங்க பார்க்கலாம். அங்க அவன் இயேசுவானவர்கிட்ட சொல்றது இப்படிலாம் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றப்போ இயேசுவானவர் அவனை அதட்டுகிறார். அதுல அவர் சொன்னது, அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடறுதலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய். இதுதான் பூமியிலிருந்து உண்டானவன் என்ன பண்றான்? பூமியின் தன்மை உள்ளவனா இருந்து பூமிக்கு அடுத்தவைகளை பேசுகிறான். இதான் speaks in an earthly way, spiritual way இல்ல. தேவனுக்கான காரியங்களை பற்றி யோசிச்சு சிந்தித்து நடக்கிறது இல்லை. ஆனால் பூமிக்கு அடுத்த காரியங்கள், மாம்சத்தின் இந்த மாம்ச காரியங்களை பற்றி யோசிக்கிறான், நினைக்கிறான். அவன் தன்மை உள்ளவனா இருந்து பேசுகிறான். இன்னொரு ஒரு வசனம் பிலிப்பியன்ஸ் 3:19. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, 3 எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு கொடுத்தேன். இவங்க இந்த 3 எக்ஸாம்பிளையும் அவங்களாம் ரட்சிக்கப்பட்டவர்கள். ஆனா அவங்க எல்லாரும் பூமியில் இருந்து உண்டானவர்களும். அதனால்தான் பூமிக்கு அடுத்த காரியங்களை யோசிக்கிறார்கள். யோவானுடைய சீஷர்கள், யோவான் ஸ்நானகன், பேதுரு, இவங்களாம் ரட்சிப்படைந்தவர்கள். அப்படி இருந்தும் இந்த காரியம் நடக்கிறது. இப்போ நான் கொடுக்கிற இந்த வசனம் ரட்சிக்கப்படாதவர்களை பற்றி. இது எங்க இருக்குன்னா பிலிப்பியர் 3:19. அதுல கிறிஸ்துவுக்கு எதிராக இருந்தவர்களை பத்தி பவுல் எழுதுறப்ப என்ன சொல்றாருன்னா, அவங்கள பத்தி, அவங்களுடைய முடிவை பத்தி சொல்றார். என்ன மாதிரி ஒரு முடிவு அவங்களுக்கு கிடைக்கணும். Their end is destruction, their God is their belly, they glory in their shame, with minds set on earthly things. அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய லட்சியை, அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். புரியுதா? இதுதான் நம்ம அவிசுவாசிகள் இடத்துல எதிர்பார்க்க வேண்டியது. பூமிக்கு அடுத்த காரியங்களையே சிந்திக்கிறார்கள். இததான் யோவான் இங்க எழுதுகிறார் இந்த ரெண்டாவது வாக்கியத்துல, 31வது வசனத்துல ஒரு கான்ட்ராஸ்ட கொடுக்கிறார். இயேசுவானவர் தேவனுடைய காரியங்களை யோசிக்கிறார், ஏன்னா அவர் உன்னதத்திலிருந்து வந்தவர். ஆனா மனுஷனோ பூமியிலிருந்து உண்டானவன். அதனால அவன் அந்த தன்மை இருக்குது. அந்த தன்மை இருக்கிறதுனால அவன் என்ன பேசுகிறான்? பூமிக்கு அடுத்த காரியங்களையே பற்றி பேசுகிறான். It's all about this world. இந்த உலக பிரகாரமாகவே வாழுகிறான். இந்த உலக காரியங்களே அவன் யோசிக்கிறான், நேசிக்கிறான். இந்த உலக காரியங்களே அவன் பேசுகிறான்.
இதுதான் அவரு செகண்ட் ஸ்டேட்மெண்ட்ல சொல்றார். மூணாவது ஸ்டேட்மெண்ட் நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். மீன்வைல் அப்ளிகேஷன், இதுல இருந்து நமக்கு என்ன அப்ளிகேஷன்? John எழுதியிருக்கிறாரே, இதுல இருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னது? முதலாவது, உங்கள் மனதிலே இயேசு எல்லார் மேலும் இருப்பவர் என்பது கருதுகிறீர்களா? Do you consider Jesus to be above all? இல்ல ஒரு மனுஷனா மட்டும் பாக்குறீங்களா? நம்ம இயேசுவானவரை நினைக்கிறப்ப அவரை சிலுவையில பாக்குறோம், ஒரு மனுஷனா பாவமா பாக்குறோம். அது மட்டும் நம்ம பார்க்க கூடாது. ஆனால் இயேசுவானவர் மாம்சத்திலே தேவன், அவர் எல்லாத்தையும் படைத்தார், அவர் மூலமாக தான் எல்லாம் படைக்கப்பட்டது. அவருக்கு கீழே தான் எல்லாவற்றையும் பிதாவாகிய தேவன் கீழ்ப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு யோசிக்கிறோமா? அது மட்டும் இல்லாம பர்சனலி நான் கேட்கிறேன் உங்களுக்கு, உங்கள் மேல் அவர் அதிகாரம் செலுத்துகிறாரா? உங்கள் மீது இருக்கிறாரா? Do you consider Jesus to be above all? Do you consider Jesus above you? Over you? நம்ம சொல்றோம் கர்த்தர், ஆண்டவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? கிரீக்ல குரியாஸ், டெஸ்பாட்டஸ், இந்த வார்த்தைகளுக்காக மீனிங் கர்த்தர் நம்ம சொல்றது என்ன அர்த்தம்? அவர் எனக்கு என்னுடைய உரிமையாளர், ஆட்கொள்ளுபவர். அதான் மீனிங். லார்ட் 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 நம்ம சொல்றோமே, லார்ட் ஜீசஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் தான் ஆட்கொள்கிறார். ஈவன் பிரிட்டிஷ் டைம்ல கூட நம்ம லார்ட் அப்படின்னு சொல்ல வார்த்தை, லார்ட் மவுண்ட் பேட்டன் அப்படின்லாம் சொல்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? He controlled India. So அந்த மாதிரி நம்ம லார்ட் கர்த்தர் அப்படின்னு சொல்றப்போ என்னை ஆட்கொள்ளுபவர். அப்ப ஆட்கொள்ளுபவர்னா ரெண்டு விதத்துல அவர் நம்மளை ஆட்கொள்ளுகிறார் என்பது நம்ம வாழ்க்கையிலேயே தெரியும். நம்ம சொல்றோம் ஆண்டவர் அப்படின்னு சொல்றோம், மாஸ்டர். ஆண்டவர்னா ஆளுபவர். ஒருத்தர் லார்டுன்னு சொல்றது ஆட்கொள்பவர், உரிமையாளர். He bought us, நாம் அவருக்கு சொந்தமானவர்கள். ரெண்டாவது அவர் நம்மை ஆளுபவர், அதான் ஆண்டவர்னு சொல்றோம். தோமா கூட அவர் உயிர் தெழுந்த பிறகு என்னன்னு சொன்னா, என் ஆண்டவரே, என் தேவனேன்னு சொன்னா இல்லையா? நம்மளும் சொல்றோம். அது எப்படி நமக்கு தெரியும்? நான் கேட்ட first question, do you consider Jesus to be above யூன்னு, உங்கள் மீது, உங்கள் மேல் அவர் அதிகாரம் செலுத்துகிறாரா அப்படின்னு நீங்க கருதுகிறீர்களான்னு கேட்டேன். ஆமா நீங்க சொன்னீங்களா? எப்படி நமக்கு தெரியும் நம்ம வாழ்க்கையில அப்படின்றது? ஃபர்ஸ்ட் வந்து it is seen in our unconditional obedience. நம்முடைய நிபந்தனையற்ற கீழ்ப்படிதெல்லாம் தெரியும். நம்ம சொல்லலாம் ஆமா அப்படிதான் கருதுகிறேன்னு, ஆனா நம்ம வாழ்க்கை அதை ரிஃப்ளெக்ட் பண்ணாமல் இருக்கலாம். வெறும் வாயில மட்டும் நம்ம சொல்லலாம், பேச்சுல மட்டும் சொல்லலாம், ஆனா நம்ம வாழ்க்கை அந்த அவர் சொன்ன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமா?
2 கொரிந்தியர் 5:9, இது எழுதிக்கோங்க, நீங்க அப்புறம் போய் வாசிங்க. அதுல பவுல் எழுதுறார், ஒரு அறிவிக்கிறார், ஒரு முடிவு, ஒரு தீர்மானம் அதுல சொல்றாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, அது நிமித்தமே நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியில்லாமல் போனாலும் இயேசுவுக்கு பிரியமானவர்களாய் இருக்க நாடுகிறோம்னு சொல்றாரு. So whether we are at home or away, we make it our aim to please Christ. அவருக்கு பிரியமாய் இருக்கணும்ன்றத நம்ம நாடுகிறோம். நம்ம நாடுகிறோமா? எவ்ரி டெசிஷன் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம என்ன பண்றோம், என்ன யோசிக்கிறோம், என்ன செய்யறோம், என்ன மாதிரியான வார்த்தைகள், இதுலெல்லாம் கிறிஸ்துவை பிரியப்படுத்தும்படி நாம் நாடுகிறோமா? அப்படி நாடினால்தான் நாம் இதை ப்ரூவ் பண்றோம். நாம சொல்றது ஆமா கிறிஸ்து என் மீது இருக்கிறான்றதை எப்படி ப்ரூவ் பண்றது? நம்முடைய வாழ்க்கையின் மூலம். இதுக்காக தான் சங்கீதத்துல கூட நம்ம பார்க்கிறோம், அவங்க ஜெபத்துல என் கன்மலையும் என் மீட்பரும் ஆகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் எப்பொழுதும் உமது சமூகத்தில் பிரீதியா இருப்பதாகன்னு. நம்ம இதை எப்போ நம்ம யோசிக்கிறோம்னா, யாராவது போய் சர்மன் கொடுக்குறப்ப முன்னாடி சொல்றது. ஆனா தாவீது எழுதுறது சர்மன் கொடுக்கிற பிரீச்சருக்கு இல்ல, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவளுக்கும் எப்பொழுதுமே அந்த மாதிரிதான் நம்ம நடக்கணும். என் வாயின் வார்த்தையும் என் இருதயத்தின் தியானமும் கடவுளுக்கு பிரியமானதா, கிறிஸ்துவுக்கு பிரியமானதா இருக்குதா? அப்படி இருந்தாதான் நம்ம இதை நம்ம சொல்றத நம்ம மீன் பண்றோம். ரெண்டாவது இதுக்கான the evidence எப்படி நமக்கு தெரியும்? தேவனை நான் அந்த மாதிரி, கிறிஸ்துவை அந்த மாதிரி எல்லார் மேலும் இருப்பவர், என் மீது இருப்பவர்னு நான் கருதுகிறேன்னா. ரெண்டாவது, it is seen in our absolute surrender. சரணடைதல், முழுமையாக சரணடைதல். ஃபர்ஸ்ட் சொன்னேன் கீழ்ப்படிதல்னு, நிபந்தனையற்ற கீழ்ப்படிதல். இயேசுவானவர்கிட்ட நம்ம போறப்ப, ஆண்டவரே நீங்க எனக்கு இந்த அற்புதத்தை செஞ்சீங்கன்னா, இல்ல எனக்கு இதை கொடுத்தீங்கன்னா அதை கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு கீழ்ப்படிகிறேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன்னு சொல்றது இல்ல. ஆண்டவரே இயேசுவே எனக்கு தெரியும் நீர் எதற்காக வந்தீர், நீர் யாருன்னு, நான் என்னை சமர்ப்பிக்கிறேன், நீர் சொல்ற வார்த்தையின்படி வாழுகிறேன், இதுதான் என்னுடைய தீர்மானம். 2 கொரிந்தியர் 5:9 பார்த்தோம். இப்போ அடுத்தது முழுமையாக சரணடைதல். இப்ப நம்ம இதுக்கப்புறம் பாடுகிற பாடல் it is related to that, I surrender all அப்படின்னு சொல்லி நம்ம இயேசுவுக்கே ஒப்புவித்தேன், யாவையும் தாராளமாய் ஒப்புவித்தேன்னு பாட போறோம். Do we really mean it?
எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டோமா? இல்ல நமக்குன்னு கொஞ்சம் காரியங்களை வச்சுக்கிட்டோமா? 75% ஒப்படைச்சிட்டேன், 99% ஒப்படைச்சிட்டேன், 1% என்னதுன்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோமா? யாக்கோபு 4:7, James chapter 4 verse 7ல, submit yourselves therefore to God, ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். கிரேக்க வார்த்தை கிரீக்ல என்னன்னா ஹூபட்டாசோ. இதை தான் ஃபர்ஸ்ட் கொரிந்தியன்ஸ் நம்ம பார்த்தோம். 1 கொரிந்தியர் 15:27 பார்த்தோம். தேவன் பிதாவாகிய தேவன் அவருக்கு கீழே எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தினார்னு, அதான் பி சப்ஜெக்டட்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதுதான். Are we subjected to Christ? அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறோமா? அப்பதான் நம்ம இந்த கேள்விக்கு மெய்யாக பதில் சொல்ல முடியும். இயேசுவானவர் உங்கள் மீது இருக்கிறாரா? உன்னதத்திலிருந்து வந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். நம்மளுடைய கம்பேர் பண்ணாலும் நம்மளோட மேலானவர் அப்படின்றத நாம் ஒப்புக்கொண்டு அதன்படி நாம் வாழ்கிறோமா? ரெண்டாவது, நாம் பூமியிலிருந்து உண்டானவர்கள். அப்போ நம்முடைய வார்த்தை இங்கே யோவான் எழுதுறது, பூமியின் தன்மை உள்ளவர்களாய் இருந்து பூமி கடுத்தவைகளை பேசுகிறான். இதுதான் நேச்சுரல் கண்டிஷன். இயற்கையாக அவனுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு விசுவாசியோ கிறிஸ்தவனோ நம்மளுடைய அந்த கோல், லட்சியம் அப்படி இருக்கிறது இல்லை. நம்மளுடைய லட்சியம் எப்படி இருக்கணும்னா, இந்த பூமி கடத்தவைகளை பேசாமல் மேலானவைகளை நாடி மேலான காரியங்களை பற்றி பேசுவதே. ஃபர்ஸ்ட் நான் கேட்ட அந்த அப்ளிகேஷன் பாயிண்ட் வந்து it is about living, it is about doing. இங்க நம்ம பார்க்கிறது நம்மளுடைய வார்த்தை பேசுவது, பூமிக்கு அடுத்தவைகளை பேசுகிறது, அது நம்ம குணத்தில் தெரியும். ஒருத்தங்கிட்ட நீங்க போய் உட்கார்ந்து பேசுனீங்கன்னா, இல்ல அவங்க பேசுறதை கேட்டீங்கனாலே தெரியும் அவங்க பூமிக்கு அடுத்த காரியங்களை பற்றி பேசுகிறார்களோ இல்ல தேவன் பிதா குமாரன் பரிசுத்தாவியானவங்க அவங்க சுவிசேஷத்தை பத்தி பேசுறாங்களா, எங்க அவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அவங்க பிரியங்கள் எங்க இருக்கு, அது அவங்க சொல்ல தெரியும். இப்போ கூட நம்ம கால் டு வர்ஷிப்ல கூட நம்ம பார்த்தோம், எப்படி வந்து இயேசுவன சொன்னா இருதயத்தின் நினைவினால் அவன் அவன் வாய் பேசும். அதான் எவிடன்ஸ். உங்க இருதயத்துல இருக்கதான் வாயில வரும். லூக்கா 6:45-46 படிங்க. கொலாசியன்ஸ் 3, கொலோசியர் 3:1-6 படிச்சீங்கன்னா, பூமியில் உள்ளவைகள் அல்ல மேலானவைகளையே நாடுங்கள், பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயங்களை அழித்து போடுங்கள். Put to death what is earthly in you.
மத்தேயு 15, வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும். மத்தேயு 15:18-20. சோ உங்க வாழ்க்கையை, நம்ம வாழ்க்கையை, என் வாழ்க்கையை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நான் பூமியிலிருந்து உண்டானவன். அப்போ என்னுடைய தன்மை பூமியின் தன்மையா இருக்குது. அதனால நான் பூமிக்கு அடுத்தவைகளையே பேசுகிறேன். ஆனா நான் மற்ற கிறிஸ்தவர்களிடத்துலயோ இல்ல கோயில்ல போறப்பயோ சர்ச்சுக்கு போறப்பயோ இல்ல ரிலிஜியஸ் மீட்டிங்லயோ நான் என்னை கிறிஸ்தவனாக நான் வெளிப்படுத்துகிறேன். It's contradictory இல்லையா? நம்ம சொல்றது ஒண்ணு, அது நம்ம செயலுக்கும் செல்றதுக்கும் சேர்ந்து வராது, ஆப்போசிட்டா இருக்குது. ஸோ நம்மளே நம்ம ஆராய்ந்து பார்த்து தேவனிடத்துல போய் தேவனிடத்துல முதலாவது இயேசுவினிடத்துல விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்தினால் மட்டும்தான் நீதிமான் பிழைப்பான். அதை தான் John 3:1-21 பார்த்தோம், விசுவாசிக்கணும்னு. அதே மாதிரி 36வது வசனத்திலையும் நம்ம பார்க்கிறோம். இதுல குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவன், இல்லைன்னா கோபாக்கினை. அதனால் நம்ம விசுவாசித்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது, அப்படி நாம் ரட்சிக்கப்பட்டோம் என்று நாம் அறிக்கையிட்டால் தென் நம்ம வாழ்க்கையில அது காண்பிக்கப்படுகிறதா? நாம் கிறிஸ்துவை எனக்கு மேலானவர், எல்லாரிலும் மேலானவர்னு சொல்லி நான் கருதுகிறேனா? அது என் வாழ்க்கையில் காண்பிக்கப்படுகிறதா? இல்ல இந்த அடுத்த ஸ்டேட்மெண்ட்ல இருக்கபடி பூமிக்கு அடுத்த காரியங்களையே நான் யோசித்து நினைத்து அன்பு செலுத்தி பேசுகிறேனா? Let's pray. மகா உன்னதங்களில் வாசமாயிருக்கிற எங்கள் தகப்பனே, எங்கள் தேவனே, எங்களுக்கு இந்த உண்மைகளை நீர் கற்றுக் கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பல நேரங்களும் ஆண்டவரே, நாங்கள் பாவிகளாய் இந்த பூமியிலிருந்து உண்டானவர்கள், பாவ வாழ்க்கையை வாழ்ந்து நாங்கள் பாவமான காரியங்களை யோசிக்கிறோம், நினைக்கிறோம், செய்கிறோம், பேசுகிறோம். இன்னைக்கு நாங்கள் உணர்த்தப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியின் மூலமாக கிறிஸ்துவானவர் எல்லாரிலும் மேலானவர், எங்களுக்கும் மேலானவர், எங்கள் மீதானவர். அவரை நாங்க கர்த்தரும் ஆண்டவர்னு சொல்றோம் ஆண்டவரே. அவருடைய வார்த்தையின்படி நடக்க எங்களுக்கு மனதை தாரும். பவுல் சொன்னது போல ஆண்டவரே, நாங்க அவரிடத்துல பிரியமானபடி வாழ கிருபை செய்தலும். எங்கள் வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் தியானம் எல்லாமே ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி இருக்க கிருபை செய்தலும். இப்போது எங்க மத்தியில யாராவது ரட்சிக்கப்படாமல் இருந்தால் ஆண்டவரே, அவங்க கண்களை நீர் திறந்து அவங்க இயேசுவானவரை அறிந்து அவங்க உணர்ந்து அவங்க பாவத்திலிருந்து விடுபட்டு இந்த கோபாக்கினையிலிருந்து தப்பித்து கொள்ள நீர் நீர் உதவி செய்தருளும் ஆண்டவரே. தகப்பனே, நீர் மீதியான வேளையும் கூட இருந்தருளும். நாங்கள் இந்த வார்த்தைகளை கேட்பவர்கள் மட்டும் இல்லாமல் அதன்படி நடக்கிறவர்களா இருக்க கிருபை செய்தருள வேண்டுமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.